Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் கவிதை பக்கம் ஷமீலா யூசுப் அலியின் இன்னும் வயசாகவில்லை என்ற கவிதை. காலம் கடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு முதிர்ந்த கூனல் கிழவரின் அலட்சியமான பார்வையைப் போல. யாரையுமே லட்சியம் செய்யாமல் காலம் தன்பாட்டிற்கு சென்று கொண்டே இருக்கிறது. நேற்றுத்தான் பாடசாலை சென்றது போல் நினைவுகள். திரும்பி பார்க்கும்போது நண்பிகளின் குழந்தைகள் பாடசாலை செல்கிறார்கள். உம்மாமார்களின் கருங்கூந்தலில் வெள்ளி கம்பிகள். விளையாடித் திரிந்த சிறுசுகள் வயசுக்கு வருகிறார்கள். காற்சட்டை கீழே நழுவி விடாமல் ஒரு கையால் பிடித்து கொண்டு மறுகையால் டயரோட்டிய பக்கத்து வீட்டு பொடிசு பத்தாம் வகுப்பு பரீட்சை எழுதுகிறது. மொத்தத்தில் எங்களுக்கெல்லாம் நிரம்பவுமே வயசாகிவிட்டது போல தோன்றுகிறது. ஆனாலும் மழை கொட்டோ கொட்டென பொழியும் முற்பகல்களில் முழுவதுமாய் நனையும் ஆசைக்கோ, இன்னும் ஊஞ்சல் கண்டால் உட்கார்ந்து உந்தி உந்தி உச்சிக்கு போகும் ஆசைக்கோ, தொட்டாற் சிணுங்கி இலைகளை நுனி விரலால் தீண்டி தூங்க வைக்கும் ஆசைக்கோ, பின்னிரவில் ஜன்னல் வழியே நிலா பார்த்து குறுங்கனவுகளுடன் தூங்கும் ஆசைக்கோ, அலையில் நனைந்து கரையில் துள்ளி பின் மணல் குன்று சமைக்கும் ஆசைக்கோ, வர்ண வர்ண பென்சில் அளிரப்பர் கண்டால் வசியம் பண்ணிவிட்டது போல அதை அள்ளிக்கொள்ளும் ஆசைக்கோ, இன்னும் கொஞ்சம் கூட வயசாகவில்லை. அறுபதுகளில் கூட இப்படித்தான் உள்ளம் இருக்கும் என்று இப்போது தோன்றுகிறது. அடுத்த பக்கம் நமது முன்னோடிகள். இறைவாக்கு பெற்ற அருள்வாக்கி எனும் தலைப்பில் அருள்வாக்கி அப்துல் காதர் புலவர் அவர்களை பற்றி பாவலர் சாந்தி மொஹிதீன் அவர்கள் எழுதியுள்ள கட்டுரையின் முதற் பகுதி இடம்பெறுகிறது.
யாழ்ப்பாடி பெற்ற யாழ்ப்பாணத்தில் அன்று ஓர் இலக்கிய விழா. அந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக அறிஞர்களும் கவிஞர்களும் வந்திருந்தனர். இவ்விழாவின் இறுதி நிகழ்வு கவிதையரங்கு. இவ்வரங்கிற்கு தலைமை கொள்ள தமிழ்நாட்டின் பிரபல கவிஞர் வித்துவ சிரோன்மணி அம்பலவான கவிராயர் அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார். தமது புலமையை நிரூபிக்கக்கூடிய புலவர்கள், பண்டிதர்கள், வித்துவான்கள் என பலதரப்பட்டவர்கள் மேடையில் அமர்கிறார்கள். இவர்களோடு பதினைந்து வயது மதிக்கத்தக்க ஓர் இஸ்லாமிய இளைஞனும் மேடைக்கு வருகிறான்.
வயதிலும் அனுபவத்திலும் வித்தகத்திலும் உயர்ந்த பாவலர்கள் அனைவரும் அந்த இளைஞனை கூர்ந்து பார்க்கின்றார்கள். இவன் தவறுதலாக வந்துவிட்டானோ என்ற கேள்வி நிறைந்த பார்வை அது. யார் இந்த சிறுக்கன்? இடையிலிருந்து இப்படியொரு கேள்வி. நானும் கவிதை பாட வந்திருக்கிறேன். இது அந்த இளைஞன் பதில். பலரிடமிருந்து ஒரு ஏளனச் சிரிப்பு. அப்படியா, வாரும் இரும்படியும் என்று சிலேடையாக கூறி இருக்கையை காட்டுகிறார் இன்னொருவர். சிலேடையை புரிந்து கொண்ட இளைஞன் துடுக்காக திரும்பி, நல்லது, நீர் தூரவிருந்தே துருத்தியூதும் என்று கூறி பக்கத்திலுள்ள ஆசனத்தில் அமர்ந்து கொள்கிறார். இளைஞனது பதிலை கேட்ட பல புலவர்கள் வியந்து விட்டார்கள். பையனை பார்த்தீர்களா? அவரோ இவனை இரும்படிக்கவா என்று ஏளனம் செய்ய, நான் இரும்படிக்க வேண்டுமானால் நீர் தூர இருந்து துருத்தியை ஊதும் என்று பையனும் சிலேடையிலேயே பதிலளித்து விட்டான். இவன் கலை குடும்பத்தை சேர்ந்தவனோ என்று பேசிக்கொண்டனர். மேடையில் பலரும் பல கேள்விகளை சந்தேகம் போல் கேட்டு இளைஞனை எடை போட்டுக் கொண்டார்கள். தூரத்திலிருந்து ஒருவர் இளைஞனை பார்த்து, உமக்கு என்ன காணும் தெரியும் என்றார். அவ்வளவுதான். அதற்கு மேலும் அமைதி காக்க அந்த இளைஞனால் முடியவில்லை. என்ன என்ன தெரியுமாவா புலவரே கூறுகிறேன்.
அட்டகிரி எட்டையும் பந்தாகவேயுருட்டி அம்பலம் முன்னில் வைப்பேன், அதனை வான்மீதிலே பற்றி எறிவேன், வானத்தை வில்லாக வளைப்பேன், அதில் மழை பொழியவும் வைப்பேன், ஏழு கடலை பாலனை கொண்டு வீசி விளையாடுவேன்.
இப்படி மடை திறந்த வெள்ளமென பாடத் தொடங்கிவிட்டார். இளைஞனின் இலக்கிய ஆழத்தை இனங்கண்ட அறிஞர்கள் ஈற்றில் அவரை பாராட்டி கௌரவித்து அருள்வாக்கி என்ற சிறப்பு பட்டம் வழங்கினர். அப்பொழுது இளைஞனுக்கு வயது பதினாறு. இவர்தான் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியிலும் இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் வாழ்ந்து இலங்கை வாழ் முஸ்லிம் புலவர்களின் நடுநாயகமாக விளங்கிய அருள்வாக்கி அப்துல் காதர் புலவர் அவர்கள். அப்துல் காதர் அவர்கள் கண்டி போப்பிட்டியில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஆறாம் மாதம் முப்பதாம் திகதியில் பிறந்தார். இவரது தந்தையின் தந்தை ஆதம்பிள்ளை ராவுத்தர் அவர்கள் இந்திய திருநாட்டின் திருப்பத்தூரை பிறப்பிடமாக கொண்டவர். இவர் கோப்பி தோட்டச் செய்கை மூலம் இலங்கை வந்தார் என்பது வரலாறு. ஆனால் அருள்வாக்கி அப்துல் காதர் புலவர் அவர்கள் திருப்பத்தூரை பிறப்பிடமாக கொண்டவர் என்றும் பலர் எழுதியுள்ளனர். இது ஆராயப்பட வேண்டியது. தனது ஆரம்ப கல்வியை உள்ளூர் மதரசாவிலும் ஏனைய தமிழ் ஆங்கில கல்விகளை கண்டி ட்வின்ஸ் அகாடமியிலும் தொடர்ந்தாலும் தாய்மொழியான தமிழ் மொழி மீது அன்னாருக்கு எப்பொழுதும் ஒரு தணியாத காதல் இருந்து வந்தது. தனது பதினோராவது வயதில் கண்டி மாநகருக்கு அருகாமையிலுள்ள குன்று மலை பூங்காவுக்குள் உலவி வரும் பொழுது திடீரென மயக்கம் ஏற்பட்டதாகவும் அந்த மயக்க நிலையில் தாம் வியத்தகு காட்சிகளை கண்டதாகவும் அது முதல் தனது நாவிலிருந்து கவிதையூற்று பெருக்கெடுத்து ஓடுவதாகவும் புலவர் அவர்களே தனது நண்பர்களிடம் குறிப்பிட்டுள்ளார். புலவரது தமிழ் பற்றையும் கவிதை ஆற்றலையும் தெளிவாக புரிந்து கொண்ட அவரது தகப்பனார் ஆ பி அல்லா பிச்சை அவர்கள் இவரை தொடர்ந்து படிக்க வைக்க தமிழகத்திற்கு அனுப்பி வைத்தார். அங்கு மதுரை ஜில்லா திருப்பத்தூரில் உயர்கல்வி பெற்றதுடன் அக்கலாசாலையின் பிரதம ஆசிரியர் மதுரகவி நாவலர் வித்துவ சிரோன்மணி மஹமூது முத்து வாப்பா புலவரிடம் தமிழ் இலக்கண இலக்கியம் சார்ந்த அனைத்து நூல்களையும் வலுவரக் கற்றுத் தேறினார். மேலும் தமிழ்நாட்டில் வாழ்ந்த தலை சிறந்த தமிழறிஞர்களிடமெல்லாம் இலக்கிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டார். அக்காலத்தில் இறை அருளுக்கு ஆட்பட்ட தலை சிறந்த புலவர்கள் அவதானம் செய்வது வழக்கமாகும். இது அவர்களுடைய மன வலிமையையும் நினைவாற்றலையும் அகத்தெளிவையும் புலப்படுத்தும். இக்கலையில் நமது புலவர் அவர்களும் சிறந்து விளங்கினார். இந்திய திருநாட்டில் இந்து முஸ்லிம் நல்லறிஞர்கள் வியக்கின்ற அளவுக்கு அவதானங்களை செய்து காட்டி அட்டவதானி என்ற பெயர் பெற்றார். காலத்தை பொன்னென கருதிய புலவர் அவர்கள் இஸ்லாமிய மார்க்க ஞானங்களையும் பழந்தமிழ் இஸ்லாமிய இலக்கியங்களான சீராபுராணம், ராஜநாயகம், புதுக்குஷாம் மஸ்தான் சாகிபு பாடல், திருப்புகழ் ஞான கோவை ஆகியவைகளையும் ஆராய்ந்து பாராயணங்களில் கலந்து கொண்டு அதற்கான தெளிவுரைகளை சுவைப்பட நெறிப்படுத்தி தனக்கானதோர் இடத்தை உருவாக்கி கொண்டார். ஈழத்து இலக்கிய வரலாற்றில் அருள்வாக்கி அவர்களுக்கு தனியானதோர் இடமுண்டு. அவரது எழுத்துருவிலான படைப்புகள் நாற்பதுக்கு மேல் என்று எண்ணப்படுகின்றது. இருப்பினும் இவைகளில் முப்பது நூல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஆனால் அவைகள் அனைத்தும் நூலுரு பெறவில்லை என்பது கவலைக்குரியது.
தொடர்வது பாடல். பிரார்த்தனையாக வரும் ஓர் இனிமையான உருதுநாத் பாகிஸ்தானைச் சேர்ந்த சாரா ரசா கானின் குரலில்.
तेरी रहमतों का दरिया, तेरी रहमतों का दरिया, सरेआम चल रहा है, मुझे भीख मिल रही है, मुझे भीख मिल रही है। मेरा मचल रहा है, तेरी रहमतों का दरिया। मेरे दिल की धड़कनों में है शरीक नाम तेरा, है शरीक नाम तेरा, उसी नाम की बदौलत मेरा नाम चल रहा है, तेरी रहमतों का दरिया। सरे अर्श नाम तेरा, सरे हश्र बात तेरी, सरे हश्र बात तेरी, कहीं बात चल रही है, कहीं नाम चल रहा है, तेरी रहमतों का दरिया। उसे पूजती है दुनिया, उसे ढूंढती है मंजिल, उसे ढूंढती है मंजिल। रहे इश्क मुस्तफ़ा पे जो गुलाम चल रहा है, तेरी रहमतों का दरिया। मेरे दामने गदाई में है भीख मुस्तफ़ा की, है भीख मुस्तफ़ा की। इसी भीख पर तो कासिम, इसी भीख पर तो सारा मेरा नाम चल रहा है। तेरी रहमतों का दरिया सरेआम चल रहा है। मुझे भीख मिल रही है, मेरा काम चल रहा है। तेरी रहमतों का दरिया।
அடுத்து சந்திப்பு. மேல்மாகாண சிறுகதை படைப்பாளிகளில் ஒருவர் பாணந்துறை நிஸ்வான் ஆசிரியர் அவர்கள். அறுபதுகளில் சிறுகதை துறைக்குள் நுழைந்த இவர் இரண்டு சிறுகதை தொகுதிகளை வெளியிட்டிருக்கிறார். அண்மையில் பாணந்துறையில் அவரை அவரது இல்லத்தில் சந்தித்தோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தஞ்சாம் ஆண்டில் என் முதல் கதை பத்திரிகையில் வெளிவந்தது. அது எனக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம். நான் அந்த கதையை எழுதியது ராதா இதழுக்கு. பேராசிரியர் மானா மூனா உவைஸ் அவர்கள். நான் மார்க்கெட் பக்கம் சென்று கொண்டிருந்த போது கேட்டடி வாசலிலிருந்து கையை தட்டி கூப்பிட்டார். நானும் அவசரமாக போனேன். நான் செல்கிற உவைஸ் நானாண்டு கௌரவமாக அந்த காலத்தில் அவர் கதைக்கும்போது எங்கள் ஊர் பாசையில் தான் கதைப்பார். அப்போ சொன்னார், அட நிஸ்வான், உன்னோட கதை ஒன்று ராதா பேப்பரில் வந்திருக்கே, பார்க்கலையான்னு கேட்டார். எனக்கு சரியான ஒரு சந்தோஷம் ஒன்று ஏற்பட்டது. ஓடினன் கடக்கு அனுபவம் புதுமை கதையின் பெயர்.
அனுபவம் புதுமை அந்த கதையில் அழகான முறையில் படமும் தீட்டப்பட்டிருந்தது. இதே நேரத்தில் எங்களோட கதைகள் அவ்வளவாக பத்திரிகையில் பெருசிற்கு இல்லை. நாங்கள் எழுதுகிற கதைகள் கதாபாத்திரம் எல்லாம் இஸ்லாமிய கதாபாத்திரம் என்பதனால நான் அந்த ஒரு ரெண்டு கதையும் தமிழ் கதாபாத்திரத்தை எழுதினேன். மூன்று கதைகள் அதில் வெளிவந்தது. இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் இன்சான் பத்திரிகை வெளிவரவும் நான் அதுக்கும் ஒரு கதை ஒன்று, அதாவது முதலாவது கதை என்னுடையது சூனியம் என்று, அது நல்லா வரவேற்பு பெற்றது. ஆசிரியரும் என்னை தட்டி கொடுத்தார். மருதானையில் இருப்பதனால நான் அங்கே அந்த இடத்துக்கு போய் வாரன், இவர் சொன்ன நல்ல கதை தொடர்ந்து எழுதுங்கோ என்று எனக்கு அவர் களம் அமைத்தந்தார் இன்சான் அபு தாலிப் அப்துல் லத்தீஃப் அவர்கள். அந்த பத்திரிகை டாக்டர் பதுதி முகமது அவர்களுக்கு சார்பானதாக இலங்கையில் வெளிவந்த பத்திரிகை ஒன்று. தொடர்ந்து ஒரு ஏழு கதை அதிலே வந்து வந்தது. வேறு பத்திரிகைகள் எழுதக்கூடிய சூழ்நிலை எனக்கு இல்லை. அந்நேரம் பல கதைகள் இந்த மல்லிகை பத்திரிகை அது இதுகள் வந்து கொண்டிருந்தது. ஆனால் நான் எழுதவில்லை. ஆனால் முஸ்லீம் எழுத்தாளருக்கு அவங்களும் களம் அமைச்சு கொடுத்திருக்காங்க. இக்காலகட்டத்தில் தான் எனக்கு ஆசிரியர் கலாசார பிரவேசம் கிடைத்தது. நான் அங்கு போன உடனே கதைகள் எழுதுவதை எழுதவே இல்லை. தொடர்ந்து ஒரு பத்து வருடத்துக்கு மேல். இந்த நிலையிலே தான் இந்த நவமணி பத்திரிகை வெளிவந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் நான் உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய ஒரு கலைவாதி கலையில் இவர் ஒரு நாள் எங்களை வீட்டு பக்கத்துக்கு வந்து, நீங்கள் இன்சான் காலத்து ஆட்கள், நானும் இன்சான் காலத்து ஆள், ஏன் நீங்கள் இந்த தொடர்ந்து எழுதுவதில்லை, உங்கள்ட்ட அந்த திறமையை காட்டுங்க இல்லை. நான் தொடர்ந்து அதில் கதை எழுதினேன். இந்த நேரத்தை எனக்கு அந்த காதி நீதிவான் இதுவும் கிடைத்தது. அது ஒரு எட்டரை வருஷம் செஞ்சுட்டு அதையும் உடம்பு நோயின் காரணமாக அதை நிறுத்தினேன். கதை எழுத தொடங்கினேன். நவமணி என்னை களம் அமைத்தந்தது. சில கதைகள் எழுதிய பிறகு நீ கலை எழுது போதும் புத்தகமாக வெளியிடுங்களேன் என்று இதுவும் கலைவாய் தான் சொன்னார். நான் உண்மையை நல்ல ஒரு அபிப்பிராயம் அவர் மேல் இருந்தது. மூன்றாம் தடாக் என்ற பெயரில் புத்தகம் ஒன்று வெளியிட்டேன். உண்மையில் அந்த புத்தகம் மூன்று மாதங்களில் ஆயிரம் பிரதிகள் விற்றது. எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். இப்பொழுது புத்தகம் இருக்கு ஐந்து பிரதிகள், வேறு என்று இல்லை. என் வைஃப் உண்மையில் நல்ல உற்சாகம், அவ பிள்ளைகளும் அப்படித்தான். இன்னொரு புத்தகம் வெளியிடுவோம் சில குற்றமும் தண்டனையும் என்ற புத்தகம் வெளியிட்டேன். அது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. முதலாவது வெளியிட்ட ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு. அப்போ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் எழுதினவன் புத்தகம் வெளியிட்டது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு. அப்பொழுது அப்போ எனக்கு உண்மையில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தவன். இப்பொழுது எனக்கு எழுபத்தொரு வருடம் ஆகுது. புத்தகமாக வெளியிடக்கூடிய கதைகள் என் கைவசம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நான் எழுதுவேன். இந்த ரெண்டு கதைக்கு முன்னுக்கு நான் தொகுப்பு ஒன்று வெளியிட்டேன். அது ரமணான் மலர் ரெண்டு ஒரு நோன்பு காலத்தில். அந்த ரமணா மலரில் நான் பல பேருட உவைஸ் அவர்களோட ஷாகுல் ஹமீதாஜியார் அவரை தெரிந்தானே, அவரோட கட்டுரை முசம்மில் மௌலவி என்று அவருடைய கட்டுரைகளை தாங்கி வெளிவந்த புத்தகம் என்ற பிரதி இல்லா போய்த்தது. கடைசியில் பலபிட்டி அருஸ் அவர் வசம் இருந்து அந்த புத்தகத்தை வாங்கி அதில் உள்ள கதையும் மூன்றாம் தளத்தில் சேர்த்தேன். இப்படி நான் அதில் ஒரு பதினேழு கதைகள் போட்டு இதில் பன்னெண்டு கதைகள் எழுதினேன். இன்னும் இப்போ கைவசம் ஒரு இருபது கதைகள் மட்டும் இருக்கே. அதே நேரத்தில் களிக்கம்பு அந்த இதில் போய் விளையாடி அகில இலங்கை ரீதியில் எங்களுக்கு முதலாம் இடம் கிடைத்தது. அதாவது எங்களோட கோஷ்டிக்கு. அந்த நேரம் அந்த களிக்கம்பு பாட்டலுக்கு மஸ்தான் சாஹிபில் பாட்டுகள் இருக்கு. மஸ்தான் சாஹிபி பாடலில் புத்தகம் ஒன்று எடுத்தேன். ஆஹா, என்ன அருமையாக படிச்சிருக்காது உண்மையிலே. அதெல்லாம் தான் எனக்கு ஒரு கவிதை எழுதுறதுக்கு இப்போ ஆசைப்பட்டு இப்போ நான் கவிதை ஒரு நூறு நூற்றம்பது மேல் எழுதிட்டேன். பத்திரிகையில் வெளிவந்தும் இருக்கு கவிதை துறையில்.
இனி ரசனை பக்கம்.
எந்திரிச்சு பேசுறதுங்கிறது அவ்வளவு கடினங்க. ஒரு தடவை தப்பு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, தப்பு விட்டதுதான். அதுலயும் நீங்க ஆச்சரியமா பாத்தீங்கன்னா தமிழ்ல சேர்த்து பேசினாலும் தப்பு, இடைவெளி விட்டாலும் தப்பு. அவ்வளவு கவனமா பேசணும். எங்க ஊர்ல பாராட்டு கூட்டம் போட்டிருந்தோம் ஒரு மூணு பேருக்கு. பாராட்டுறதுக்கு எல்லாரும் ஏற்பாடு பண்ணிருந்தா அதுல முதல்ல வந்து ஒரு பாராட்டுறாரு. எப்படி, இதோ அமர்ந்திருக்கிறார்களே இந்த மூன்று பேரும் சிறந்த பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு சோடா குடிக்கிறாங்க. எங்களுக்கு வேர்த்து விறுவிறுத்து போச்சு. அவன் மூணு பேரும் திணறான், கண்டுபிடிச்சிட்டாங்க போட்டுருக்கு அப்படின்னு சொல்லி அப்படி சோடா பாட்டில வச்சுட்டு எடுத்த முத்துக்கள் அப்படின்னாரு. இப்ப நீங்க ரெண்டையும் சேர்க்கணும், பொறுக்கி எடுத்த முத்துக்கலாம். இந்த கேப்புக்குள்ள உயிர் போய் போய் வந்துருச்சு அப்படியே.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ஷாஹினா ரஜாப்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.